சற்றுமுன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு போட்டோவை பகிர்ந்து மணமக்களை வீட்டிற்கு சென்று வாழ்த்திருக்காரு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள். யாரு, எந்த மணமக்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். அதாவது பாஜக தலைவர் annamalai அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன போஸ்ட் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் பாஜகவுடைய விவசாய மாநில துணைத் தலைவர் திரு வலசை முத்துராமன், திருமதி சுஜாதா முத்துராமன் தம்பதியினரின் மகள் செல்வி ஜினி மணமக செல்வன் அர்ஜுன் ஆகியோரின் திருமண விழாவில் கலந்து கொண்டது மகிழ்ச்சி அளிக்கிறது. மணமக்கள் அனைத்து வளங்களும் பெற்று இன்று போல் என்றும் மகிழ்ச்சியாக நலமுடன் வாழ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு வாழ்த்துக்களை தெரிவித்து பாஜக தலைவர் annamalai அவர்கள் மணமக்களை வாழ்த்தும் அந்த புகைப்படங்களையும் ட்விட்டர்ல அவர் வந்து போட்டிருக்காரு. முக்கியமா பாஜக தலைவர் annamalai அவர்கள் நம்ம பாஜகவுடைய கடைக்கோடி தொண்டன் வந்து annamalai அவர்களுக்கு பத்திரிகை வைத்தாலும் அவர்களுடைய வீட்டு இல்ல திருமணத்தையும் அட்டன் செய்து அந்த மணமக்களை வாழ்த்தி அந்த தொண்டனுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும் ஒரு தலைவனாக நம்ம பாஜக தலைவர் உருவெடுத்திருக்காரு. அவர் கட்சியில இல்லைங்க, கட்சியில பொறுப்புல உள்ளவர்கள் இல்ல, நீங்க பாஜகவில் இந்த கட்சியில இருக்கேன் அப்படின்னு சொன்னாலே அவங்களுடைய வீட்டு இல்ல திருமணமாக இருக்கட்டும், இல்ல எந்த விழாவாக இருக்கட்டும், பாஜக தலைவர் annamalai அவர்கள் அவர்கள் வீட்டிற்கு சென்று அந்த குடும்பத்தை வாழ்த்து விட்டு செல்வதுதான் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய வழக்கம். இந்த பண்புக்கு தான் பாஜகவில் சாரசாரையாக மக்கள் வந்து தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முக்கியமா இது மாதிரி ஒரு தலைவன் கீழே நம்ம வந்து அரசியல் செய்வது, அரசியல் கட்சியில இணைவது, இது வந்து மக்களுக்கு வந்து விருப்பப்பட்டு இணைந்து கொண்டிருக்கிறார்கள். பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு படித்த இளைஞராக தமிழ்நாட்டில் இந்த அரசியலை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு படித்த இளைஞராக அவர் கேட்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் யாரிடமும் பதில் கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம எதிர்கட்சிகளை, ஆளுங்கட்சிகளை நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு இருக்காரு. இந்த அதிரடி அரசியலை மக்கள் வந்து விரும்புகிறார்கள். முக்கியமா ஒரு படித்த இளைஞர் வந்து நம்மளை வழி நடத்தினா நம்ம தமிழகம் முன்னேறும். முக்கியமாக மது ஆலைகளாக இருக்கட்டும், இல்ல மதுபான கடைகளாக இருக்கட்டும், இது முற்றிலுமாக அகற்றப்படும் அப்படின்னு annamalai அவர்கள் மீது மக்கள் வந்து நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கை காப்பாற்றும் விதமாக பாஜக தலைவர் annamalai அவர்களும் பல பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, நாங்கள் பாஜக ஆட்சிக்கு வந்தால் முற்றிலுமாக தமிழகத்தில் இந்த மதுக்கடைகள் அகற்றப்படும் அப்படின்னு பல மீட்டிங்ல அவர் சொல்லியிருக்காரு. தமிழக மக்கள் நம்பிக்கை வைத்து பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு அவங்களுடைய பாஜக தாமரை சின்னத்தில் ஓட்டு போட வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.